அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நப்சின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்வோம் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை, இறைவன் நமக்கு கடமையாக்கிய அந்த விஷயத்தை சரியான முறையில் செய்து அவனிடத்தில் அளப்பெரிய கூலியை பெற வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஹஜ்ஜு என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் இஸ்லாத்தில் ஐந்து மிகப்பெரிய தூண்களிலே மிக முக்கியமான ஒரு தூண்.
களிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இந்த 5 கடமைகள் மிக முக்கியமான கடமைகளாக, இன்னும் ஏராளமான கடமைகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் இஸ்லாம் 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது என்று சொல்லி இந்த 5 தான் சொல்றாங்க. அப்ப இந்த ஹஜ்ஜு என்று சொல்லக்கூடிய கடமை மிக முக்கியமான ஒரு கடமை என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். ஆனாலும் இந்த கடமை அல்லாஹ் எல்லார் மீதும் அல்லாஹ் சுமத்தலை. எப்படி தொழுகையை அனைவர் மீதும் சுமத்தப்பட்டிருக்கிறதோ, ரமலானை அடைந்து கொள்வோர் மீது நோன்பு சுமத்தப்பட்டிருக்கிறதோ, அது மாதிரி இந்த ஹஜ்ஜு என்ற கடமையை அனைவர் மீதும் அல்லாஹ் சுமத்தலை. அந்த ஆலயத்திற்கு, கௌபத்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்திற்கு சென்று வர யாருக்கு சக்தி இருக்கிறதோ, இந்த சென்று வர சக்தி என்பது உடலாலும் பொருளாலும் யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்களுக்கு தான் அந்த ஹஜ்ஜு என்று சொல்லக்கூடிய அந்த வணக்கம் கடமையாகிறது. அப்ப பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்கணும். அதே மாதிரி உடல் அளவுல ஆரோக்கியமானவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆனால் நம்மளுடைய சமுதாயத்தில் வந்து ஹஜ்ஜு செய்வதாக இருந்தால் 65 வயசு 70 வயசை தாண்டினா தான் ஹஜ்ஜு செய்யணும், அது வரைக்கும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம், கடைசி ஹஜ்ஜு செஞ்சோமா வந்தோமா மூத்தா போனோமா அல்லது போய் அங்கேயே மூத்தா போனோமா அதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் அதிகமான மக்கள் ஆரம்பத்தில் நினைச்சு கொண்டிருந்தார்கள். அப்படித்தான் வழிமுறையாகவும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்டு இளைஞர்களும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒரு வழக்கம் என்ன செஞ்சிருக்கு வந்திருக்கிறது. வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஹஜ்ஜு என்ற ஒரு கடமை அல்லாஹ் நமக்கு எப்படி உடல் ஆரோக்கியத்தையும் பொருளாதார வளத்தையும் தந்திருக்கக்கூடிய நேரத்தில், திடகாத்திரமாக இருக்கக்கூடிய நேரத்திலேயே அந்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையான அந்த வணக்கத்தை சரியான முறையில் என்ன செய்யணும், செய்ய வேண்டும். அதுபோக நம்மளுடைய மக்கள் இந்த ஹஜ்ஜு என்ற வணக்கத்தை கூட அது எப்படி செய்வது என்று தெரியாமல் அழைத்து செல்லக்கூடியவர்களை என்னத்தை சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த காசுக்காக என்னது ஹஜ்ஜு கமிட்டிங்கிற பேரில் ஒரு கமிட்டியை வச்சிருக்கிறாங்க. பிரைவேட்டில் ஹஜ்ஜு கமிட்டி என்று சொல்லி வச்சு கொண்டு என்ன செய்கிறாங்க, காசுக்காக என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஆளை நியமித்து அவர் என்னதை சொல்லி கொடுக்குறாரோ அதையெல்லாம் போய் செஞ்சுட்டு வரக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முறையே சல்லு கமா ரஐதுமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு நீங்கள் தொழ கண்டீர்களோ அவ்வாறே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று எப்படி பிரகடனப்படுத்தினார்களோ சொன்னார்களோ அது மாதிரி ஹஜ்ஜு என்ற கடமையை என்னிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு ஹஜ்ஜை செய்து கடைசியாக ஹஜ்ஜை செய்து அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் செஞ்ச ஹஜ்ஜே ஒரே ஹஜ்ஜு தான். 3-4 ஹஜ்ஜு செஞ்சிருந்தா கூட அங்கே அப்படி செஞ்சிருப்பாங்க, இங்கே இப்படி செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கு, சிந்திப்பதற்கு வேற மாதிரியா சிந்திப்பதற்கு கூட இடம் இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹ் செஞ்ச ஹஜ்ஜே ஒரே ஹஜ்ஜு, அதுவும் இந்த ஹஜ்ஜை என்னிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி தெளிவான முறையில ஹஜ்ஜு வழிகாட்டிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்துட்டு போயிருக்கக்கூடிய நேரத்தில் அவரவர்கள் சொல்லக்கூடிய எப்படியெல்லாம் செய்யணும் அல்லது வழக்கமாக எப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கோ அந்த வழியிலேயே போகக்கூடிய காட்சியும் நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம்.
அதுபோக எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அதில் வந்து இஹ்லாஸோடு அதை செய்தால் தான் அந்த வணக்கம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். சின்ன விஷயமாக இருந்தாலும், அற்பமான அமலாக இருந்தாலும், ஆக பெரிய அமலாக இருந்தாலும் அதற்கு என்ன வேணும்? இஹ்லாஸ் என்ற உள தூய்மை வேண்டும். அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், அவனுக்காக மட்டும்தான் செய்கிறேன் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் தான் அது எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நீங்க இதை விட பெரிய அமல் எந்த அமல் செஞ்சாலும் அதுல இஹ்லாஸ் இல்லை, உள தூய்மை இல்லை, அல்லாஹ்வுக்காக அந்த எண்ணம் கிடையாது என்று இருக்குமேயானால் அது அல்லாஹ் உங்க இடத்துல இருந்து ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான். உயிரையே கொடுத்தாலும் எடுத்து அங்கீகரிக்க மாட்டான். உயிரை கொடுக்கறது தான் மிகப்பெரியது. இருக்கிற அமல்கள்லேயே உயிரை கொடுக்கறது தான் மிகப்பெரியது. சஹீதாகிறது, அல்லாஹ்வுக்காக சஹீதாகிறது தான் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்தாக அந்த சஹீதுக்கு தான் கொடுக்கப்படுகிறது. அது கூட அவர்களுக்கு கபருல எந்த விதமான ஒரு வாழ்க்கையும் கிடையாது. கேள்வி கணக்கோ கபர் விசாரணையோ அவர்களுக்கு அந்த உறக்கமோ அதெல்லாம் இல்லை. நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அப்படி ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்டக்கூடியவர்களுக்கு அப்படி ஒரு தரஜாவா கொடுக்குறான். ஆனா அந்த நேரத்துல கூட உலகத்திற்காக மக்களுக்காக நம்மளை பெரிய வீரன்னு சொல்லணும், நம்மளை பெரிய தியாகின்னு சொல்லணும் என்ற ஒரு எண்ணம், சிந்தனை, அந்த நோக்கத்தோடு நீங்கள் செய்தால் கூட, அதற்காக நீங்கள் போய் கொல்லப்பட்டு இறந்தால் கூட சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லாம அல்லாஹ் தூக்கி நரகத்துல வீசி விடுவான் என்று சொல்லக்கூடிய ஹதீசுகளை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அமல்கள் குறித்து முதல் முதலாக மறுமையில விசாரிக்கப்படக்கூடியது வந்து மூன்று பேரை கொண்டு விசாரிக்கப்படும், மூன்று நபர்களை விசாரிப்பான் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு முதலாவது இடத்துல ரசூலுல்லாஹ் யாரை சொல்றாங்கன்னா அந்த உயிர் தியாகியை பத்தி சொல்றாங்க. அல்லாஹ் மறுமையில கூப்பிட்டு விசாரிக்கிறான், நீங்க வந்து உடல் ஆரோக்கியத்தை, உடல் இந்த வலுவை நான் உனக்கு தந்தன, குதிரத்தை உனக்கு நான் தந்தனேன், எனக்காக நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் அந்த அடியானை பார்த்து கேட்கக்கூடிய நேரத்துல அந்த அடியான் பதில் சொல்வான், அல்லாஹ் என்ன செய்தாயா, உனக்காக நான் என்னுடைய உயிரையே நான் கொடுத்திருக்கிறேன், அதை காட்டிக்கு என்னால வேற என்ன செய்ய முடியும் அப்படி என்று அந்த அடியான் சொல்லுவான். அப்ப அல்லாஹ் உடனே திருப்பி சொல்லுவான், நீ பொய் சொல்கிறாய் அப்படின்றான். அவன் உண்மையிலேயே உயிரை கொடுத்ததெல்லாம் உண்மைதான், மூத்தா போனது கொல்லப்பட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா அங்க அல்லாஹ் எதை பொய்ன்னு சொல்றான்னா, எனக்காக செஞ்சோம்னு சொல்றபாரு, எனக்காக நீ உயிரை கொடுத்தோம்னு சொல்றபாரு, அது பொய். நீ எனக்காக உயிரை கொடுக்கவில்லை, உன்னை எல்லாரும் நீ மூத்தா போனதுக்கு அப்புறம் உன்னை பெரிய தியாகின்னு சொல்லணும், பெரிய வீரன்னு சொல்லணும், பெரிய மாவீரன்னு சொல்லணும் என்பதற்காகத்தான் நீ கொல்லப்பட்டாய். உலகத்தில் அப்படியே உனக்கு சொல்லப்பட்டு விட்டது, இவனை இழுத்துட்டு நரகத்துக்கு போங்க என்று சொல்லி எல்லாம் செஞ்சிருவான், சொல்லிடுவான். அப்ப மிகப்பெரிய ஒரு அமலாக உயிரையே கொடுத்திருக்கிறான், உயிரையே தியாகம் பண்ணியிருக்கிறான். அந்த நேரத்தில் அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணம் என்ன? நம்மளை எல்லாரும் பெரிய வீரன்னு சொல்லணும், நம்மளை பெரிய தியாகின்னு சொல்லணும், நம்மளை பெரிய என்னது மா வீரன்னு சொல்லணும் என்ற அந்த ஒரு எண்ணம் அவன் செய்த அந்த தியாகத்தையே ஒண்ணுமில்லாம ஆக்கிருச்சு. எவ்வளவு பெரிய தியாகம், உயிரை கொடுப்பது என்பது அவ்வளவு பெரிய தியாகமாக இருந்தும் அது ஒண்ணுமில்லாம போயிருச்சு. அது மாதிரி எல்லாம் என்ன செய்யறான், ஒரு ஆலிமை கூப்பிட்டு விசாரிக்கிறான், நான் உனக்கு அறிவை தந்தனேன், மார்க்க ஞானத்தை இல்ம தந்தனேன், என்ன செஞ்ச எல்லாம் உன்னுடைய பாதையில் நான் பிரச்சாரம் பண்ணேன், உன்னுடைய பாதையில சத்தியத்தை நோக்கி அழைச்சேன், நானும் குர்ஆனை கற்றுக்கொண்டேன், மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். உனக்காக செஞ்சோம்னு சொல்றது அல்லாஹ் பொய்ன்றான். நீ சொல்றது பொய் சொல்ற, நீ எனக்காகலாம் செய்ய கிடையாது, உன்னை பெரிய ஆலிம்னு சொல்லணும், பெரிய அறிஞர் என்று சொல்லணும் என்பதற்காகத்தான் இதை செய்தாய் என்று சொல்லி இவரையும் இழுத்து நரங்குப்புற முகங்குப்புற நரகத்திற்கு இழுத்து செல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி விடுவான். அதே மாதிரி ஒரு செல்வந்தன் காசை கொடுக்கிறது என்பது, செலவழிக்கிறது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படி ஒரு நிலைமையில் இப்ப போய்கிட்டு இருக்குது. லட்ச லட்சமா செலவழிக்கிறவங்களை பார்த்தோம்னா எனக்கு நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்குது. அப்படி லட்ச லட்சமா செலவழிச்சு அந்த மாதிரியான ஒரு வள்ளலை கூப்பிட்டு அல்லாஹ் என்ன செய்வான், விசாரிப்பான். என்னுடைய நியமத்துக்களை அருள் கொடைகளை உனக்கு தந்தன, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் உன்னுடைய பாதையில நான் வாரி வாரி வழங்கினேன் என்று அவன் சொல்வான். கொடுத்ததெல்லாம் உண்மைதான், இல்லைன்னா சொல்லல. யார் வந்து கேட்டாலும் எந்த விதமான ஒரு சளைப்பும் இல்லாமல் மலைப்பும் இல்லாமல் என்ன இருக்குதோ அள்ளி கொடுக்கக்கூடிய வழக்கம் இருந்தது. ஆனா உள்ளத்துல என்ன இருந்தது என்றால் நம்மளை வள்ளல்னு சொல்லணும், நம்மளை பெரிய கொடையாளின்னு சொல்லணும், செல்வந்தன்னு சொல்லணும் என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதுக்காக தான் செஞ்சான். இப்ப நம்மோட பாக்குறோமா இல்லையா, ஒரு பள்ளிவாசலுக்கு வெளியே ஒரு சாபர்ன்றா கூட அவங்க என்ன செய்வாங்க, அவங்க யாசகம் கேட்டு நிற்கிறாங்க. சோப்புல இருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்து கொடுக்கறதா இருந்தா கூட நம்மளை 4 பேர் பார்க்கணும்னு விரும்புறோம். நம்மளை பார்க்கறாங்களான்னு பார்க்கிறோம். பார்க்கவில்லை என்றால் கூட நம்ம என்ன செய்யறோம், யாரோ அங்கனங்கன்னு நிற்பார்களே, ஆனால் அவர் நம்மளை பார்க்க வேண்டும் என்பதற்காக நம்ம பல ஜாடைகள் செய்யறோம். அவரோட பேசுற மாதிரி பேசுறோம், கணக்கிற மாதிரி கணக்கிறோம், இருமுற மாதிரி இருமுறோம். எப்படியாவது நம்ம 4 பேர் பார்க்கணும், நம்ம அந்த 10 ரூபாய் எடுத்து கொடுக்கணும், இவன் கொடுத்தாண்டு 4 பேருக்கு தெரியணும் என்ற ஒரு அற்பமான ஒரு எண்ணம் என்ன செஞ்சிருது, மனிதனுக்கு வந்து விடுகிறது. அப்ப லட்ச லட்சமா கோடி கோடியா அள்ளி கொடுக்கக்கூடிய நேரத்துல அவருடைய உள்ளத்துல அந்த எண்ணம் இருக்கிறது. எந்த எண்ணம்? மக்கள் நம்மளை செல்வந்தன்னு சொல்லணும், நம்மளை பெரிய பணக்காரன்னு சொல்லணும், வாரி வழங்கக்கூடிய வள்ளல்னு சொல்லணும் என்ற எண்ணம் இருந்த காரணத்தினால அவர் செய்த அந்த அமலை எல்லாம் என்ன செஞ்சிடறான், தூக்கி மூஞ்சில வீசிடுறான், நரகத்துக்கு இழுத்துட்டு போகப்படுது. அப்ப ஒரு அற்பமான விஷயமாக இருந்தாலும் சின்ன அமல்களாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்காக இருக்கணும். பின்னம் பெரிய அமல்கள் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் நம்மளை பாதுகாக்கணும், நம்ம அதை பாதுகாப்பா நம்ம வச்சிருக்கணும். சின்ன அமல்களாக இருந்தால் கூட என்ன செய்யணும், அது அல்லாஹ்வுக்காக என்ற எண்ணத்தோடு செய்தால்தான் அதை அல்லாஹ் அங்கீகரிப்பானே ஒழிய, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானே ஒழிய, இல்லைன்னா உங்களிடமிருந்து அந்த அமலை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்னைக்கு பாருங்க, அந்த ஹஜ்ஜினுடைய சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு சொல்றாங்க. ஆனா நம்ம மக்கள் எப்படி ஹஜ் செய்யறாங்க? ஹஜ்ஜினுடைய சிறப்பை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது. அமல்களிலேயே சிறந்த அமல் எது அப்படின்னு கேட்கப்படக்கூடிய நேரத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல விஷயங்களை சொல்றாங்க. அதுல வந்து அல்லாஹ்வுடைய பாதையில போராடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு கடைசியா சொல்றாங்க, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு தான் சிறந்தது அமல். அல்லாஹ்விடத்துல சிறந்த அமல் என்பது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு. நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜு என்பது அல்லாஹ்வால் அது அங்கீகரிக்கப்படுமேயானால் அது வந்து சிறந்த ஒரு அமல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஒப்புக்கொள்ளப்படுதல் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒப்புக்கொள்ளப்படுமா? இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு என்ன செய்றாங்க, ஹஜ்ஜு உம்ராங்க இன்னைக்கு சர்வ சாதாரணமா போயிருச்சு. அல்லாஹ் எல்லாத்துக்கும் தாராளமா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், செல்வத்தை கொடுத்துருக்கிறான். உம்ரா என்பது ஒரு என்னது, ஒரு டூரிஸ்ட் மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு என்ன செய்றாங்க, மாசத்துக்கு ஒவ்வொரு ஊர்ல இருந்து மாசத்துக்கு 10 பேர் போகக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிருச்சு, உம்ரா ட்ரிப் வந்துருச்சு. அந்த காலத்துல உம்ரா செய்வது என்னன்னா பெரிய ஒரு என்னது குதிரை கொம்பு மாதிரி, குதிரைக்கு எப்படி கொம்பு வராதோ அந்த மாதிரியாக இருந்தது. இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு அப்படின்னா சர்வசாதாரணமாக ஒரு மாசத்துக்கு 10 பேர் 20 பேர் போகக்கூடிய அளவுக்கு. இன்னும் சொல்ல போனா சவுதி அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு தடவை தவாபு செய்து விட்டால், என்னது உம்ரா செய்து விட்டால் அடுத்து என்ன செய்யக்கூடாது, கீழே தவாபு செய்யக்கூடாது, நீங்க மேல என்ன செய்யணும், மேல் மாடியில தான் என்ன செய்யணும், தவாபு செய்யணும் என்று சட்டம் போடக்கூடிய அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய போலீஸ்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய அளவுக்கு ஆகி போச்சு. மக்கள் அவ்வளவு கூட்டம் கூடுறாங்க. ஆனா இவ்வளவு கூட்டங்கள் கூடுறாங்களே, இவர்களுடைய அமல்கள் எல்லாம் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அமல்களாக இருக்கிறதா, அதற்கு தோதுவான அமல்களா இருக்குதா என்று பார்க்கணுமா இல்லையா? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் உடல் உறவில் ஈடுகொள்ளாமலும் தீய காரியத்தில் ஈடுபடாமலும் யார் ஹஜ் செய்கிறார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போல திரும்ப பாவமற்ற நிலையில் திரும்ப வருகிறார். தீமையான காரியங்களில் ஈடுபடாமல், அதே மாதிரி தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் யார் ஹஜ் செய்கிறார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போல திரும்ப வருகிறார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மாதிரி வேற ஒரு ஹதீஸ்ல சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து ஒரு உம்ரா என்பது மறு உம்ராக்கும் இடையில இருக்கக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரமாகும். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சுவனத்தை தவிர வேறு கூலி இல்லை. அப்ப ஹஜ்ஜு என்பது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு விட்டால், நம்மளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டானேயானால் அதுக்கு சுவனத்தை தவிர வேறு கூலி இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப கன்ஃபார்மா என்ன கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். இந்த பாக்கியம் எல்லாத்துக்கும் கிடைக்கல. ஆனா கிடைக்கக்கூடிய மக்கள் அதை பயன்படுத்தணுமா இல்லையா? எல்லாரும் காசு பண வசதியோட இல்ல. காசு பண வசதி ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இல்லாமலும் இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு அதெல்லாம் நசீபாக்கல. இப்ப நசீபாக்கக்கூடியவர்கள், நசீபா இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான் என்றால் அதை சரியான முறையில பயன்படுத்தணுமா இல்லையா? இன்னைக்கு நம்ம ஊர்கள்ல அந்த மாதிரி நடக்குதா? ஹஜ்ஜி என்ற வணக்கம் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்குதா? பகிரங்கப்படுத்தக்கூடிய, விளம்பரப்படுத்தக்கூடிய, மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கிறதா? நீங்க உங்களுடைய மனசாட்சியை தொட்டு பாருங்க. நீங்க ஒருவர் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று, அதாவது ஹஜ்ஜு கமிட்டியில பதிவு செய்து விட்டாலே அடுத்த நாள் என்ன செஞ்சிடறாங்க, ஜமாத்துக்கு சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி நான் ஹஜ்ஜுக்கு போறதாக முடிவெடுத்திருக்கிறேன், இந்த மாதிரி ஹஜ்ஜு கமிட்டியில நான் பதிவு பண்ணியிருக்கிறேங்கிற ஒரு தகவலை என்ன செஞ்சிடறாங்க, போட்டுடுறாங்க. இது ஏன் போடுறாங்கிறது பின்னாடி வரும். அப்புறம் உறுதியாக நீங்க ஹஜ்ஜுக்கு ரெடி ஆயிட்டியே, உங்களுக்கு செலக்ட் ஆயிருச்சு, உங்களுக்கு சவுதி அரசாங்கம் விசா அடிச்சிட்டாங்க, நீங்க ஹஜ்ஜுக்கு போறது கன்ஃபார்ம் அப்படின்ற தகவலை என்ன செஞ்சிடறாங்க, உடனடியாக ஜமாத்துக்கு சொல்லிடுறாங்க. ஹஜ்ஜு போறது கன்ஃபார்மா இருக்குது, இத்தனாம் தேதி நாங்கள் புறப்படுறோம், பிளைட் இத்தனை மணிக்கு வருது, டிக்கெட்டு முதற்கொண்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சிடறாங்க, ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் டிடி எல்லாம் சொல்லிடுறாங்க. இப்படி ஊருக்கு ஒரு 10 பேர் என்ன செஞ்சுறாங்க, இருக்கிறாங்க. இந்த 10 பேர் ஜமாத்துக்கு தகவல் சொல்லிட்டாங்கண்டா இந்த 10 பேரை வச்சு என்ன செய்யறாங்க, ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. ஹஜ்ஜுக்கு போறதுக்காக ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த ஹாஜிகளாக இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு என்ன செய்யறாங்கன்னா அவர்களை வந்து என்ன செய்றாங்க, அறிமுகப்படுத்துறாங்க. இவர் எப்படியாப்பட்டவர் தெரியுமா, அவர் யாரு தெரியுமா, எந்த குடும்பத்தில் உள்ளவர் தெரியுமா, இது ஒரு பக்கம் போகுது. இவர் ஹஜ்ஜுக்கு போறாரு அப்படின்ட்டு இந்த மாதிரி இதையும் சொல்லி என்னது மாலையை போட்டு பொன்னாடைங்கிற பேர்ல பொன்னாடையை போத்தி அது போத்தி இது போத்தி அப்படி என்ன செய்யறாங்க, ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. அதுக்கும் இல்லை இவர் என்ன செய்யறாரு, ஊரு ஊரா போய் சொல்றாரு, ஊடு ஊடா போய் என்ன செய்யறாரு, நான் ஹஜ்ஜுக்கு போறேன், நான் ஹஜ்ஜுக்கு போறேன், ஹஜ்ஜுக்கு போறேன், ஹஜ்ஜுக்கு போறேன்னு என்ன செய்யறாரு, தன்றா போடாத குறையா. அதுக்கு பேசாம என்ன செஞ்சலாம், ஒரு ரெக்கார்டிங் பண்ணி சோப்பில் வச்சுக்கலாம், ஒரு வீட்டு வாசல் இப்படி அமைக்க விட வேண்டியது. இந்த வண்டியெல்லாம் காய்கறி விற்கிறவங்க வச்சிருக்காங்களா பத்திலா, ஒரு குழாய் மாதிரி வெங்காயம் இவ்வளவு தக்காளி இவ்வளவு அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டிங் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வீட்டு வாசலையும் போட்டு விட்டு போட்டு விட்டு வந்த மாதிரி இன்னும் சிறப்பாக இருக்கும். தொண்டை வலிக்கு என்ன செய்றாரு, நான் அந்த மாதிரி உமராக்கு போறேன் ஹஜ்ஜுக்கு போறேன்னு ஊர் ஊரா தண்டரா போடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அது போக அது இல்லாம ஏற்கனவே ஹஜ்ஜுங்கிறது நம்ம சமுதாயத்தில் ரொம்ப ஒரு சிரமமான சூழ்நிலையா இருக்குது. இப்போ ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா இருந்தால் ஒரு நார்மலாக இருக்கக்கூடியவங்க ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நிலைமையில இருக்குமே. ஆனால் இந்த பணக்காரர்கள் என்ற போர்வையில இருக்கக்கூடியவர்களை வந்து அது சிரமமாக்கி விட்டுறாங்க. 15 லட்ச ரூபா இருந்தால் தான் ஹஜ்ஜுக்கு போக முடியும் லெவலில் கொண்டு வந்துட்டாங்களா இல்லையா? ஊரை வளைச்சு விருந்து 350ல கறியை வாங்கு, கல்யாணம் கூட அப்படி நடக்கிறது இல்லை போல. என்ன புது மாப்பிள்ளை மாதிரி என்னது ஆளுக்கு நினைச்சு கொண்டு என்னது ஊரை சுத்தி ஊரை கூப்பிட்டு என்ன செய்றாங்க, ஊர் முழுக்க விருந்து வச்சு இப்படி எல்லாம் நடக்கக்கூடிய காட்சியை பாக்குறிய. அது மாதிரி இவர்களே என்ன செய்யறாங்கன்னா இங்க இருந்து சென்னைக்கு போறதுக்கு ஆள் பிடிக்கிறதுக்கு, ட்ரெயின்ல போய் ஏத்தி விடுறதுக்கு, இதுக்கு என்ன வண்டி பிடிச்சி ஆள் பிடிச்சி அங்க போய் கூட்டம் இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்க, வழக்கமா நடந்துகிட்டே இருக்கு. மாறாமல் என்ன செய்ய நடந்து கொண்டே இருக்கு. இப்படி எல்லாம் செஞ்சா அது வணக்கம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமா? நம்ம மேல சொன்ன ஹதீஸ் நீங்க பாத்தீங்களா இல்லையா? முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்க அந்த ஹதீஸ், ஒரு சஹீதினுடைய நிலைமை என்னாச்சு, ஒரு மார்க்க அறிஞருடைய நிலைமை என்ன ஆயிருக்கு, ஒரு செல்வந்தனுடைய நிலைமை என்ன ஆயிருக்கு? அப்ப அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய ஒரு வணக்கம் இப்படி பகிரங்கப்படுத்தப்படுகிறது, விளம்பரப்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு ஜும்மா தொழுகை வந்திருக்கீங்களா? நீங்க வந்திருக்கிறீல்ல? யாராவது 4 வீட்டுல சொல்லிட்டு வந்தீங்களா? வீட்டுல அம்மாட்ட சொல்லிட்டு வந்திருப்பியா, போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்திருப்பிய, ஒரு 10 வீட்டுல சொல்லிட்டு வந்திருப்பீங்களா? ஜும்மா என்ற கடமையை நான் நிறைவேற்ற போகிறேன், ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்ற போறேன், எனக்கா துவா செய்யுங்கன்னு யாராவது சொல்லிட்டா வந்திய? இல்ல தானே. லுகர் தொழுகை போறதுக்கு யாராவது சொல்லியிருக்கிறீங்களா? அதே மாதிரி நோம்புக்கு எங்கேயாவது போய் சொல்லியிருக்கீங்களா? ஒரு 10 வீட்டுல போய் சொல்லியிருக்கிறீங்களா? இல்ல தானே. அப்ப நம்ம ஒரு கடமையை செய்வதாக இருந்தால் அது அல்லாஹ்வுக்காக இருக்கணும். ஊருக்கு சொல்றதோ உலகத்தை அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள்ட்ட சொல்லிட்டு போறதுங்கிறது வேற. ஆனா இது அப்படி நடக்கிறது கிடையாது. அறிந்தவர் அது ரெண்டாவது இந்த சண்டை பகையெல்லாம் இருக்கா இல்லையா, இதெல்லாம் இதுதான் சேர்றதுக்கு உண்டான வழியாக்கி விட்டாங்க. சேர்ந்துடணும், 3 நாளைக்கு மேல ஒரு முஸ்லீம் பேசாமல் இருக்கக்கூடாது, பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லுது. உங்களை முந்தி கொண்டு யார் சலாம் சொல்கிறாரோ அவர் உங்களை சிறந்தவர் ரசூலா சொல்றாங்க. ஆனா அந்த ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நேரத்துல மட்டும் என்னது, ஏண்டா அந்த காலத்துல அப்படித்தான் 65 70 80 வயசை தாண்டி தான் என்ன செய்வாங்க, ஹஜ்ஜுக்கு போவாங்க. போயிட்டு திரும்பி வர்றது நிச்சயம் கிடையாது. அந்த பிரயாணம் என்பது இன்னைக்கு மாதிரி பிளேட்ல போய் இறங்கி திரும்பி வர பிரயாணமும் கிடையாது. கப்பல்ல போகணும். அது என்ன செய்யும், ஒரு மாச அளவுக்கு என்ன செய்யும் பிரயாணம் இருக்கும், அதிகமான நாட்கள் பிரயாணமாக இருக்கும். அங்க போய் கிரியெல்லாம் முடிஞ்சு வடிச்சு வந்தா தான் நிச்சயம் அப்படிங்கிற அளவுல இருக்கும். அப்ப என்ன செஞ்சாங்கண்டா, ஏதாவது முன்ன பின்ன பாவம் தவறு செஞ்சிருந்தா அல்லாவுக்கா மன்னிச்சுக்கிறங்கம்மா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல ஜித்தா ஏர்போர்ட்ல இறக்கி விட்டுறாங்க. இந்த மாதிரியா இருக்கக்கூடிய நேரத்திலோட என்ன செய்றாங்க, பாவத்தை செஞ்சா மன்னிச்சுக்கிறீங்க, பாவம் செஞ்சா மன்னிச்சுக்கிறீங்க. அது மற்ற நாள்ல கேட்க வேண்டியதானே. இப்ப மௌத்துங்கிறது ஹஜ்ஜுக்கு போனா தான் நடக்குமா? எப்பயும் வரலாம் தானே. மௌத்து என்பது உறுதி, அது எப்ப வேண்டாலும் வரலாமா இல்லையா? யாராவது யாருக்காவது பாவம் செஞ்சிருந்தா உடனடியா கேளுங்க. ஹஜ்ஜுக்கு போற வரைக்கும்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஹஜ்ஜுக்கு போற நேரத்துல தான் போய் சொல்லிட்டு போகணுங்கிற தேவையும் கிடையாது. நீங்க மனிதர்களிடத்துக்கு தவறு செய்தா மனிதர்களுக்கு மனிதன் தவறு செய்வானே, ஆனால் அவனிடத்துல மன்னிப்பு கேட்கணும், அதை பரிசீலனை பண்ணணும், அவனுக்கு ஃபைசலா பண்ணணும். இல்லை என்றால் மறுமைகளுக்கு கேள்வியாக வந்து நிற்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுக்கு ஹஜ்ஜு தான் காரணமா? ஹஜ்ஜு சாக்கா வச்சு தான் செய்யணுமா? அப்ப இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோமே, இது வந்து தூதர் காட்டிய வழியா இது? இப்படியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்படியா செஞ்சாங்க?
அது போக என்னதுன்னா, அன்னைக்கு நம்ம மக்கள்ல பெரும்பாலும் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள ஒரு பாதிக்கு பாதி எடுத்துக்கொள்ளலாம். அது என்னடா அந்த ஹாஜி ஹாஜி யானி அப்படிங்கிற ஒரு பேர் போடணுங்கிறதுக்காகவே போறது. இப்போ நம்ம ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம ஹாஜின்னு அவங்களா போட்டுக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து இறங்குறாங்களா இல்லையோ, முதல்ல வந்து சாதாரண அப்துல் காதரா இருக்கும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து இறங்கினவங்க உங்க பேர் என்னத்தா? ஹாஜி அப்துல் காதர் அவ்வளோ சொல்லிக்கிறது. ஹாஜி அப்துல் காதர், ஹாஜி யானி, ஹாஜி ஹாஜி யானி. ஒரு ஹஜ்ஜுக்கு மேல 2 ஹஜ்ஜு செஞ்சிட்டாங்கன்னா போதும். என்னமோ இதை சொல்லுவாங்களா இல்லையா? அதாவது பிஎஸ்சி எம்எஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? பிஏ எம்ஏ அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அது மாஸ்டர் டிகிரி மாதிரி அல் ஹாஜின்னு போட்டுக்கிறது. வெறும் ஹாஜியாக இருந்தது அல் ஹாஜின்னு என்னது மாத்திக்கிறது. ஒண்ணுக்கு மேற்பட்ட ஹஜ்ஜி செஞ்சா இந்த மாஸ்டர் டிகிரி மாதிரி போடுறாங்களா இல்லையா? இது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க இல்லையா? அவர்களே போடக்கூடிய காட்சியை பார்க்கிறேன். வேற யாராவது சொன்னாலும் கூட சொல்லி திருத்தலாம், அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்கண்டு அவரே சொல்றாரு. அல் ஹாஜ் அப்படின்னு அவரே போட்டுக்கிறாரு, அவரே கையெழுத்து போடுறாரு, அவரே எழுதுறாரு, ஹாஜின்னு அவரே போடுறாரு. இது என்னத்துக்கு? இது இதுக்காக நீங்க ஹஜ்ஜி செஞ்சியே, ஹாஜின்னு போடுறதுக்காக ஹஜ்ஜி செஞ்சியே, இது இஸ்லாத்துல உள்ள வழிமுறையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹஜ்ஜி செஞ்சாங்கல்ல. அபூபக்கர் அவர்கள் நமக்கு தெரிஞ்சு 2 ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க. முதல்ல 9ல ஒருக்கா போனாங்க, அப்புறம் 10ல ஒருக்கா போனாங்க ஹிஜ்ரியில. அப்ப 2 ஹஜ்ஜி ரசூல்லாவோட ஒன்று போனாங்க. அதுக்கு முந்தைய ஆண்டு என்ன செஞ்சாங்க? மக்களை வழி நடத்தி கூட்டிட்டு போனாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களோட பேரை சொல்லக்கூடிய நேரத்துல யாராவது அல்ஹாஜ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறீங்களா? அப்படி ஒரு வழக்கம் இருக்கா? வழிமுறை இருக்கா? ஹாஜி ரசூலுல்லாஹ் என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? ரசூலுல்லாஹ் தான் ஹஜ்ஜி செஞ்சாங்களா இல்லையா? ஹாஜி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறீங்களா? அப்ப என்ன ஒரு வழிமுறையை மார்க்கத்துல கொண்டு வாரீங்க நீங்க? இது என்ன உங்களுக்கு ஆசையா? இப்படி போடணும்னு என்ன மார்க்கத்துல உள்ளதா, இல்ல உங்களை விளம்பரப்படுத்துவதா? இன்னும் சொல்ல போனா அந்த மறுமை நாள்ல வந்து அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய நேரத்துல யார் இந்த விளம்பரத்திற்காக மக்களுக்கு வந்து தெரியணும், ஒரு பகட்டுக்காக, விளம்பரத்துக்காக, ஆடம்பரத்துக்காக செய்யறாங்களா இல்லையா, அதை வந்து அல்லாஹ் வந்து அத்தனை கோடி மக்கள் முன்னாடி வச்சு கேவலப்படுத்தி விட்டுருவான். அப்படி பேர் நிக்கல என்ன செய்வான், வாங்க ஹாஜி அப்படின்னு கூப்பிடுவான். நம்ம பெரிய மதிப்பா போக வேண்டியதுதான். இவர் தான் ஹஜ்ஜி செஞ்சவர் அப்படின்னு நல்லா கூப்பிட்டு என்ன செய்வான், ஊருக்காகவும் உலகத்துக்காகவும் பெருமைக்காகவும் விளம்பரத்துக்காகவும் இவர் தான் ஹஜ்ஜி செஞ்சார், பாத்துக்கிறங்க ஆளை தூக்கிட்டு போங்க நரகத்துக்கு நல்லா சொல்லிடுவான். இது என்னத்துக்கு நமக்கு தேவையா? இது ஒரு வணக்கம் அவ்வளவு சிரமப்பட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு ஹஜ்ஜில் செய்யக்கூடிய வணக்கங்கள்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டாவது, இந்த இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில வந்து ஒரு 30 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடி இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து அது நல்ல முறையில் அந்த அமல்களை செய்து விட்டு வர்றது என்பதே பெரிய பாடா இருக்கிறது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்க ஒண்ணு என்னது அது நன்மை எந்தையும் பெற்றுக்கொள்ளாத வகையில ஏதோ சுத்தி பார்க்க போனா வந்தான் அப்படிங்கிற லெவலில் சவுதியில போய் சாப்பிட்டோம், ரூம்பு போட்டு தங்கணும் அப்படிங்கிறதான் போகுமே ஒழிய வேற என்ன இருக்குது? அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை நம்ம சரியான முறையில் விளங்கி செய்திருந்தோமேயானால் அந்த ஆலயத்திற்கு உன்ற புனிதம், அதில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த மக்காமம் இப்ராஹிம் மக்களுக்கு சான்றாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம விளங்கி இருந்தோமையானால், அதனுடைய தியாகங்களை நம்ம விளங்கி இருந்தோமையானால், இந்த சஃபா மருவா கிடையில ஏன் நம்ம ஏன் ஓடுறோம் அப்படிங்கிறத விளங்கி இருந்தோமையானால், அக்கபாவில் ஏன் நம்ம கல்லை எறிகிறோம் அதனுடைய பின்புலங்களை நீங்கள் விளங்கி இருந்தீர்களேயானால் உங்களுடைய அமல்கள் எப்படி இருக்கும்? அதெல்லாம் நமக்கு ஒண்ணுமே தெரியல. எதை நாங்களும் ஹஜ்ஜுக்கு போறோம் அப்படின்னு போறோம், ஹாஜின்னு போட்டுக்கிறோம். இதை தவிர எனக்கு நமக்கு என்ன தெரியல, அங்க எப்படி ஹஜ்ஜு செய்யணும், என்னென்னு செய்யணும், தவாப் எப்படி செய்யணும், எப்படி சுத்தணும், ஹஜ்ருல் அஸ்வத்னா என்ன, ருக்குனுல் யமானிண்டா என்ன, ஹிஜ்ருண்டா என்ன, ஒண்ணுமே தெரியல.
ஆனா ஹஜ்ஜுக்கு நம்மளும் கிளம்பிடுறோம், அது பற்றி உண்டான ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கோமா? ஒரு சாதாரண ஒரு பரீட்சை எழுத போறதா இருந்தால் அது சம்பந்தமா எவ்வளவு தெரிஞ்சு கொள்றோம்? இந்த அரசாங்க எக்ஸாம் எழுதுவதாக இருந்தால், IAS exam எழுதுவதாக இருந்தால், அது என்னது குரூப் 4 எழுதுவதாக இருந்தால் எவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சு கொள்றிய, அதுக்காக எவ்வளவு மெனக்கிடுறிய, முயற்சி செய்கிறிய. ஒரு வணக்கத்தை சரியான முறையில் ரசூலுல்லாஹ் எப்படி செய்தார்கள் என்று அறிந்து கொள்வதற்கு தான் முயற்சி செஞ்சிருக்கிறோமா? ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள் தான் முயற்சி செய்யறாங்களா? சும்மா ஊர் உலகத்துக்கு சொல்றதுக்கு தான் முயற்சி செய்யறாங்களா ஒழிய, குடும்பத்தோட என்னது மகரிப் ஆகிட்டா முடிஞ்சு போயிடும். பெண்கள் என்ன செஞ்சிருவாங்க, ஒரு பக்கம் போவாங்க, ஆம்பளை என்ன செஞ்சிருவார், ஒரு பக்கம் போய் என்னது ஹஜ்ஜுக்கு போறோம் ஹஜ்ஜுக்கு போறோம்னு தண்டரா போடுறதை தவிர வேற என்ன இருக்குது? அது போக இத்தனை லட்ச ரூபாய் செலவழிச்சு இந்த சமுதாயத்திற்கு சிரமத்தை உண்டாக்கிட்டீங்கள. 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபாய் ஹஜ்ஜு முடிஞ்சிருமே. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ஏழை வாழை ஏதோ ஒரு நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசைப்பட்டா இதெல்லாம் செய்யாம போனா என்ன சொல்றாங்க மக்கள்? பாரு, பிச்சைக்காரன் ஹஜ்ஜுக்கு போறான், ஒரு சோறு போடல, ஒரு ஜமாத்துல சொல்லல, ஒரு பொன்னாடை ஓத்தல, ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வண்டியை பிடிக்கல, இப்படி சொல்றாங்களா இல்ல பேசுறாங்களா இல்லையா? அப்ப ஹஜ்ஜுங்கிறத நம்ம ஒரு என்னது, அது ஹஜ்ஜுங்கிறத ஒரு சுமை மாதிரி ஒரு வசதி படைத்தவர்கள், செல்வம் படைத்தவர்கள் அவர்கள் தான் செய்ய வேண்டும் என்ற லெவல்ல இருக்கிறது. அதை இன்னும் என்னது நம்ம சமுதாயத்திற்கு சுமையாக்கி விட்டு இன்னும் என்ன செய்யணும், 10 லட்சம் 15 லட்சம் இருந்தா தான் போக முடியும் அப்படிங்கிற லெவல்ல கொண்டு வந்து விட்டு சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய சிரமத்தை உண்டாக்குறிய. நீங்களா உங்க தலையில தானே சிரமத்தை உண்டாக்கி கொள்றிய. ரெண்டாவது போயிட்டு வந்து என்னது பெரிய கடன், இதுல பட்ஜெட் வேற தனியா, அதுக்கப்புறம் வருமானம் இல்லை போல வரலண்டா செலவழிஞ்சு போச்சு, அதுண்டு போச்சு, இதுண்டு போச்சு. அது போக போயிட்டு வர்றவங்கிற பேர்ல எங்க சொந்தக்காரவங்க பந்தக்காரவங்களுக்கு சமாளிக்கிறதுக்கு ஆளுக்கு ஒரு துளு விரிப்பை வாங்குறது, ஆளுக்கு 2 தஸ்பு மணியை வாங்குறது, ஆளுக்கு 4 தொப்பியை வாங்குறது, இதுக்குண்டு என்ன செய்யுது ஒரு கூட்டம் போட்டு அதுக்குண்டு ஒரு தொகை காசு செலவழிச்சு ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாது. இந்த தஸ்பு மணி வாங்கணும்னு மார்க்கத்தில் இருக்கா? தஸ்பு மணி மார்க்கத்தில் உள்ளதா? இப்படியெல்லாம் என்ன நம்ம சமுதாயம் வந்து ஹஜ்ஜுங்கிற பேர்ல வந்து நிறைய வரம்பு மீறி என்ன செய்யறாங்க. ஒரு அழகான ஒரு வணக்கத்தை, இபாதத்தை உள தூய்மையோட இஹ்லாஸோட அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய அந்த ஒரு வணக்கம், அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் அதை விளங்கி கொள்ளாமல், அந்த ஆலயத்தில் தொழுவதனுடைய நன்மையை விளங்கி கொள்ளாமல், அந்த ருக்னுல் யமானியை அதை தொட்டு முத்தமிடுவது, ஹஜ்ருல் அஸ்வத்தை தொட்டு முத்தமிடுவது, அதனுடைய சிறப்புகளை விளங்கி கொள்ளாமல் ஏதோ நம்மளும் போனோம் வந்தோம் அப்படிங்கிற லெவல்ல தான் ஹாஜின்னு போடணும் ஹாஜியானின்னு போடணும் என்ற லெவல்ல தான் இருக்கிறார்களே ஒழிய அதை உள தூய்மையோடு அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய மனநிலையில நம்ம சமுதாய மக்கள் இல்லை. ஆனா இப்படியெல்லாம் நீங்கள் ஹஜ்ஜு செய்தீர்களே ஆனால் நீங்க உங்களை பொருளாதாரத்தை செலவழிச்சு உங்களுடைய அந்த உடல் ஆரோக்கியத்தை அது இழந்து போறீங்களா இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற லெவல்ல தான் மறுமையில வந்திருக்கும். ஆனா நம்ம செய்யக்கூடிய வணக்கம் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படணும், ஒப்புக்கொள்ளப்படணும், ஏற்றுக்கொள்ளப்படணும் என்றால் அதுக்கு முதன் முதலாக இருக்கக்கூடியது இஹ்லாஸ், உள தூய்மை, அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் மட்டும்தான் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமே ஒழிய, அது அல்லாமல் நீங்க எத்தனை கோடியை செலவழிச்சு நீங்க ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, அல்லது பணக்குளத்துல இருந்தே ஒரு பிளேட்டை பிடிச்சி நேரடியாக போய் ஜித்தாவுல இறங்கினாலும் சரி, உங்களுடைய ஹஜ் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு தான் சுவனத்தை தவிர வேறு குழி இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே ஒழிய, அது அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமானால் அது அவனுக்காக செய்ய வேண்டும். எப்படி மற்ற மற்ற வணக்கங்களை அவனுக்காக செய்ய வேண்டுமோ அது மாதிரி இந்த வணக்கத்தையும் அவனுக்காக செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த வணக்கத்தை அல்லாஹ் அங்கீகரித்து அதற்குண்டான கூலியை தருவான் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.